அந்த லாரி உரிமையாளருக்கு, அதாவது நான் வந்து கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக லாரி சங்கத்துடைய பொறுப்பாளராக இருக்கேன். அதாவது எண்பத்தி ஏழுல மெட்ராஸ் லாரி சங்கத்துடைய செயலாளராக வந்து இன்று ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் முப்பத்தி ஏழு ஆண்டு கிட்ட ஆகுது. இப்போ உங்களுக்கு வந்து தினமும் ஒரு செய்தி, அதாவது செய்தின்றதோட டெய்லி ஒரு விழிப்புணர்ச்சி, அதாவது டெய்லி நான் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி பேச போறேன். இன்னைக்கு வந்து நான் எதை போ சொல்ல போறேன்னா, ஒரு லாரி ஓட்டுநருடைய அதாவது கவனக்குறைவு, அஜாகிரதை, அப்புறம் வந்து அவனுடைய மோசமான குடிப்பழக்கம், குடிப்பழக்கத்தினால ஒரு உரிமையாளர் எவ்வளோ பாதிக்கப்படுறாரு, எவ்வளோ மங்களூர்ல இருக்கார், அவர் சிமோகால இருக்கார், அதனால அந்த வண்டி என்ன நடக்குது, வண்டியில இருக்கிற சரக்கு என்ன நடக்குது அப்படின்றத இன்னைக்கு சொல்ல போறேன். அதாவது ஒரு வாகனம் வந்து பிரீத்தி பிரீத்தம் ரோட் லைன்ஸ்ன்னு பெங்களூரு, அவர் பேர் ராதாகிருஷ்ணன். கடந்த சனிக்கிழமை அவர் வண்டி வந்து வருது, வந்து நேராக பாலுச்செட்டி கிட்ட ஒரு கண்டெய்னர் ஒரு முன்ன நிற்கிற வண்டியில இடிச்சிடுறான். இடிச்சிட்ட உடனே பின்னாடி ஒரு கார்ல வந்து ஒரு முன்னாள் லாரி ஓனரு, ஏதோ லாரி மேல பாசம் இருக்கிறவரு நிறுத்தி போய் அந்த டிரைவர் நிலைமை பார்த்தா நல்லா தண்ணி அடிச்சிட்டு இருக்கான். போய் ஏதோ அம்பாட்டுன்னு போய் ஃபோன் எடுத்து வச்சுன்னு உட்காந்துங்க, இடிச்ச நிலையிலே இருக்கு. இந்த லாரி ஓனர் என்ன பண்றாரு, போய் அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பின்னாடி எடுக்கிறார். இடிச்சிட்டு நிற்குது, பின்னாடி எடுக்கிறார். இவர் நேராக வந்து அவர்கிட்ட நீ என் வண்டி எப்படி எடுப்பேன்னு சொல்லி தகராறு பண்ணி, நான் உன் வண்டி எடுக்கட்டான்னு சொல்லி போய் காரை எடுக்க போயிருக்கா. பார்த்தா சாவி கார்லேயே இருந்துக்குது. கார் எடுத்துன்னு அவன் மாட்டு போயிட்டான். நம்ம வேன் பெங்களூர்லேருந்து வந்த ஒரு கே வண்டியுடைய டிரைவரு குடிப்பழக்கத்தில் வண்டி இடிச்சது இல்லாத ஹெல்ப் பண்ண வந்தார்ல, அவருடைய லாரி எடுத்து அவருடைய அவர் லாரி எடுத்தாருன்றதுனால அவர் அவர் ஹெல்ப் பண்ண வராரு. ஒரு விபத்தாயிடுச்சு, டிரைவர் போய் உட்காந்துட்டா, அவன் தண்ணி அடிச்சுட்டுக்கிறான். சரி வண்டி எடுத்தா அந்த வண்டி போயிடும், இவனை ஓரம் கட்டி விடலாம், கொஞ்ச நேரம் பொறுத்து போக சொல்லலான்னு ஏதோ ஒரு அவர் ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ண வந்தார். அவர் கார் எடுத்து போயிட்டு அதுக்கப்புறம் போலீஸுக்கு போட்டு செங்கல்பட்டு மைக்ல எல்லாம் போட்டு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் கண்ணாட்ட அந்த காரை மடக்கி பிடிச்சிடுறான். பிடிச்சி ஸ்டேஷன் எடுத்தாந்து ஸ்டேஷனில் பேசிக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிறான், கொஞ்ச நேரம் வெளியே இருக்கட்டும் விட்டா ஓடிட்டான். இப்போ இன்னைக்கு வரைக்கும் வண்டி எடுக்க முடியல. அப்போது அது வந்து அங்கேருந்து இங்கே ராணிப்பேட்டை சங்கத்துக்கு வந்து ராணிப்பேட்டை சங்கம் எடுக்க சொல்லி, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் பார்த்தா பாலுச்செட்டியில் பாலாஜின்னு இன்ஸ்பெக்டர் ஏற்கனவே மண்ணிவாக்கத்தில் இருந்தார். எனக்கு பேசவே கூச்சமாக இருக்கு, ஒரு குடிக்கார டிரைவருக்காக நம்ம போய் எப்படி பேசுறது. அடுத்தது வந்து அவன் பண்ணியிருக்கிற தப்பு பார்த்தா ஹெல்ப் பண்ண வந்த கார் எடுத்து போயிட்டா. இருந்தாலும் சரி ஓனர் என்ன பண்ணுவான், டிரைவரை பண்ணிட்டா ஓனர் என்ன பண்ணுவான். இப்போ வண்டியை விட மாட்டேன்றாங்க. இன்ஸ்பெக்டர் பேசினா டிரைவர் வரட்டும்ன்றாங்க. ஓனர் சொல்றாரு டிரைவர் வீட்டுக்கு போனால் அவங்க ஓ எதுவும் பதில் இல்லை. ஆனால் ஃபோன் ரிங் ஆகுது. நான் என்ன சொன்னேன், இப்போது நம்ம என்ன பண்ணோன்னா, இப்போ ஸ்டேஷனில் டிரைவர் இட்டான்றாங்க. இப்போ பாதிக்கப்படுறது ஓனர், வண்டியில் இருக்கிற சரக்கு, வண்டியில் பழைய கம்ப்யூட்டர் சாதனங்கள்லாம் இருக்குது, கண்டெய்னர் கேரி. இப்போ லோடு மாற்றி முதல் பார்ட்டிக்கு அனுப்பணும். ரெண்டாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓனர் போனால் அவங்களே மிரட்டுறாங்க, நீங்கள் டிரைவர் எங்கே, உங்கள் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்றாங்க. ஃபோன் போட்டு அவங்க பேசுகிறாங்க, ரிங் ஆகுது. அதான் சொன்னேன், நேராக ஒரு ஆள் அனுப்பிச்சு அவங்க வீட்டில் போய் அவங்க மிஸ்ஸஸ் ஃபோனை வாங்கி நீ போடுமான்னு சொல்லி டிரைவர் போட சொல்லி எங்கே இருக்கான்னு ட்ரேஸ் பண்ணி பிடிங்க, இல்லை ஓனர் இங்கே வந்துருங்க, வந்து பண்ண எவ்வளோ கஷ்டம் பாருங்க. ஆகவே இந்த டிரைவர் வந்து இதே யாராவது ஒரு ஃபேட்டல் ஆயிருந்தாலும், இப்போ பூந்தமல்லி ஸ்டேஷனில் ஃபேட்டல் ஆயிடுச்சு, டிரைவரு செக் பண்ணால் முப்பத்தி ஆறு தான் இருக்குது பூந்தமல்லி சங்கத்து ஒன்றும் ஓனர் வர சொல்லி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஒரு கேஸ் மாதவரம் மாதவரம் பால் பண்ணை இன்வெஸ்டிகேஷனில் தன் ஒய்ஃபுக்கு காரை கற்றுக் கொடுத்தான். அதான் கற்றுக் கொடுத்து முடிச்சாச்சு, வண்டி எடுத்தாச்சு. அந்த அம்மா இங்கே தானே நான் ஓட்டுறேன்னு எடுத்திருக்காங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எக்ஸலேட்டர் கொடுத்தது தான் போய் பிளாட்ஃபார்ம் இருக்கிற ரெண்டு பேரும் மேலே ஏறி இறங்கிடுச்சு. ஆனால் அடிதான் பட்டுக்குது. ஆனால் இவர் வண்டி ஓனரை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. பதினேழு நாள் ஆச்சு வெளியே வராங்க. அதாவது இப்போ அது மாதிரி ஒரு சட்டம் இருக்குது. இப்போ இதே ஃபேட்டில் இருந்தால் இந்த ஓனர் தான் உள்ளே போகணும். ஆகவே ஓட்டுநர்கள் வந்து நியமிக்கும் போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓட்டுநர் பண்ணுற தவறுனால இந்த வண்டி சனிக்கிழமை, ஞாயிறு, திங்கள், இன்னைக்கு செவ்வாய் நாலு நாளாக நிற்கிது. இப்போது ராணிப்பேட்டை சங்கம் அங்கே சுற்றிட்டு இருக்காங்க, எப்படியாவது லோடு இருக்கலாம். இன்ஸ்பெக்டர் பேசினா நான் ஊட்டியில் இருக்கேன், நான் வந்துடுறேன், முதல் டிரைவர் வரட்டும், இப்படி பண்ணியிருக்கான்னு சொல்கிறார். ஆகவே இதை வந்து ஒரு ஓட்டுநருடைய அஜாகிரத்தினால ஓனர் எவ்வளோ கஷ்டப்படுறா. சரக்குன்னு இதே வெளியூர்ல ஆயிருந்தா என்ன ஆகுது? மத்திய பிரதேஷ் ஒரிசாலெல்லாம் ஆனால் என்ன ஆகும்? இது மாதிரி ஓடிடுவானா டிரைவரு? ஆகவே டிரைவரு நியமிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இது மாதிரி குடிக்கார டிரைவரு வேற ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டால் ஓனரை உள்ளே போகக்கூடிய சட்டம் வந்து விட்டது. ஆகவே கேர்ஃபுல்லாக இருக்குது. இது ஒரு ஸ்டோரி. நாளைக்கு இன்னொரு ஸ்டோரி போடுறேன். கேரளாவில் வந்து இரும்பு ஸ்கிராப் ஏற்றிட்டு வந்தான். ஸ்கிராப் ஏற்றுனவன் வந்து ஜிஎஸ்டி கட்டல. ஜிஎஸ்டி கட்டாதனால நம்ம டிரைவர் வச்சு ஃபோன் பண்ணி நீ எப்படியா ஜிஎஸ்டி அதிகாரின்னு தப்பிச்சு வந்துடுன்னு. அவன் வந்து ஏற்கனவே ஒரு லோடு அப்படி இறக்கிட்டான், அவன் விட்டுட்டான். ரெண்டாவது இன்னொரு வண்டி போய்க்குது. அதே மாதிரி டிரைவரை வச்சு லோடு இறக்க பார்த்துக்கிறா, வண்டியை வந்து கம்பெனிலே வந்து.